ஹாய் மக்களே! ஆக்சுவலா வந்து அம்மா வந்து இன்னைக்கு ஏதோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து மீன் சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்கங்க. ஆக்சுவலா நான் வந்து மாலை போட்டுட்டு இருக்கேன்றதுனால நான் சாப்பிடவே மாட்டேன். அதனால அ அதாவது நான் நான்வெஜ் சாப்பிட்றது கிடையாது. அம்மா வந்து ரொம்ப மூணு மாசம் கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால ஏதோ அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு போயிட்டு வரதுனால, அவங்களுக்கு சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு அப்படின்றதுனால என்கிட்ட வந்து கேட்டாங்க. அப்ப நம்ம தம்பி ஒருத்தர் இருக்காரு. ஏன்னா அவரு வந்து அ நம்ம சொல்லக்கூடாது. ரொம்ப நல்ல தம்பி. அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி இந்த மாரி ஏழு மலை இந்த மாரி அம்மா மீன் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோனே, "அண்ணா நான் கொண்டு வந்து தரேண்ணா" அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அவர் வந்து கொண்டு வந்து குடுத்தாரு. அம்மா குழம்பு வச்சு சாப்பிடணும் அப்படின்ட்டு. இங்க பாருங்களேன், ஆக்சுவலா வந்து இந்த வாங்கியிருக்க மீன் உங்க ஊர்ல ரேட் என்னன்னு தெரியாது. அந்த தம்பி என்கிட்ட காசே வாங்கல. அப்புறமா காசு என்கிட்ட வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால, அவன் வந்து என்கிட்ட ரூ. ஐம்பது குடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ரூ. ஐம்பதுக்கு இந்த ஊர்லலாம் மீன் கிடைக்குமா சென்னையில அப்படின்றது எனக்கு தெரியலங்க. அதுக்கப்புறமா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, நான் நார்மலா இருந்தேன் அப்படின்னா, நான் கட் பண்ணி குடுப்பேன். இப்ப எனக்கு வந்து முட்டியில அடிபட்டிருக்கு அப்படின்றதுனால என்னால வந்து நடக்கவே முடியல அப்படின்போது வந்து, என்னால மீன வந்து கட் பண்ண முடியல அப்படின்ட்டு அம்மாவே உட்காந்து பாவம் அவங்களாலே உடம்பு முடியல. அவங்க கட் பண்ணிட்டு நான் வந்து கொஞ்சம் உனக்கு வந்து குழம்பு வச்சு, அ கார குழம்பா உனக்கு எடுத்து வச்சுட்டு, மீதி வந்து நான் மீன் போட்டுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அவங்க என்னமோ இது ஒரு நாள் தான் சாப்பிடுவாங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே என்ன பண்ணுவாங்கன்றது வந்து நமக்கு தெரியாது. இருந்தாலும் இப்ப நான் ஏன் வந்து தோப்புக்குள்ள போறேன் அப்படின்னா வந்து, நம்ம ந நேத்து போட்ட ஷார்ட்ஸ்லயே சொன்ன மாதிரி, நம்ம ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா, அத கரெக்ட்டாவும், அத கடைசி வரைக்கும் பண்ற மாரி இருந்தா மட்டும் தாங்க. அதே மாரி ஒருத்தவங்களுக்கு ஒரு வாக்கு குடுக்குற மாரி இருந்தாலும், என்னால முடிஞ்சா மட்டும் தான் அந்த வாக்கு குடுப்பேனே தவிர, அ பாதி குடுத்துட்டு மீதி பின்னால வேற மாரி பேசுற மாரியோ, இல்ல நெறைய பேர் வந்து ஒண்ணு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி அத வந்து பத்தி யோசிக்காத மாதிரி கேரக்டர் நான் கிடையாது. அந்த மாதிரி தான் நான் எனக்கு ஆப்ரேஷன் எல்லாமே போன அப்புறம் கூட வந்து பார்த்தீங்கன்னா, அ நெறைய பேர் சொன்னாங்க, இந்த கோழியெல்லாம் வித்துடலான்னு சொல்லிட்டு. நான் விக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயமா இது வளர்க்கவே இல்ல. இதுங்கள வந்து என்னோட குழந்தைங்க மாதிரி தான் நான் வளர்த்துட்டுருக்கேன் அப்படின்போது, இப்ப எனக்கு முட்டி ப்ராப்ளம் வந்ததுனால என்னால சுத்தமா நடக்கவே முடியலங்க. என்னால ந அ நடக்கவே முடியல. பட் நமக்கு வந்து யாரும் இல்ல சப்போர்ட்டுக்கு அப்படின்னும்போது, நானே நடந்து வண்டி எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறேன் வரேன். இதுக்கு வந்து ஒண்ணு கடவுள் நம்பிக்கையும், இன்னொன்னு தைரியமும் தாங்க. அதனால தான் வந்து நம்ம போறோம். கடவுள் இருக்கிறாரு பக்கத்துல அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்னால இவ்வளோ தூரம் நான் நடந்து வர முடியல. ஏன்னா நம்மளோட பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெரிய பண்ணை அப்படின்னு. அதனால வந்து இவ்வளோ தூரம் நான் ஏன் நடந்து வரேன் அப்படின்னா, இந்த வாயில்லாத ஜீவன்கள் மேல வச்சிருக்கிற ஒரு அ என்ன சொல்றது? ஒரு அக்கறையும், நம்மகிட்ட வந்து நாட்டுக்கோழி முட்டை வந்து வாங்குறாங்க பார்த்தீங்களா? எப்படி வாங்குறாங்க அப்படின்னா, அண்ணா கிட்ட தான் நல்ல தரமான நாட்டுக்கோழி முட்டை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எத்தன கர்ப்பிணி பெண்களும், எத்தன பேர் வந்து குழந்தை நிக்கணுன்ற எத்தனை கை குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களும் எல்லாருமே இதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்மளோட பண்ணையில் வந்து தரமான முட்டை தான் நம்ம கொடுக்குறோன்றது அவங்க நேர்லேயே அவங்களுக்கு தெரியும், அந்த பசங்களுக்கு எல்லாருக்குமே. ச அதனால் வந்து அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையோடு வந்து அண்ணன்கிட்ட வந்து சாப்பிட்ற முட்டை வந்து தரமான முட்டை அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த மாதிரி சாப்பிட்ற ஒரு நம்பிக்கை இருக்கிற மக்களுக்கு வந்து நம்மளும் வந்து ஒரு நம்பிக்கையோடு இருக்கணும் அப்படின்றது அந் அவங்க பசங்க எல்லாருக்குமே தெரியும் என்னோட கேரக்டரைஸ். ஆனால் இன்றைக்கி நான் வந்து இந்த முட்டி வலியோட இந்த வீங்கி போன முட்டியில் மருந்து போட்டுட்டு நான் ஏன் இவ்வளோ தூரம் நடந்து வரேன் அப்படின்னா, இப்போ எல்லாருமே சொல்லியிருக்க மாதிரி பறவை காய்ச்சல் வந்து எல்லா ஊர்லேயும் பரவ ஆரம்பிச்சிச்சு அப்படின் போது வந்து அங்கங்கே எங்கெங்கேயோ காக்கா குருவி எல்லாம் செத்து போய் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? பட் நம்மளோட கோழிக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா கரெக்டாக தரமான வந்து ஒரு மருந்து அதுங்களுக்கு வந்து தடுப்பூசிகள் எல்லாமே கொடுத்துட்டு அதுங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம கரெக்டாக செய்கிறோம் அப்படின் போது வந்து வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் நான் சொல்கிறேன் ரொம்ப கம்மி இல்லைங்களா? அந்த அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளை நம்பி இருக்கிற பசங்க, இப்போ நம்மளோட பண்ணை வந்து பார்த்திங்கன்னா பெரிய பண்ணையில் இருக்கிறோம். இப்படி இருக்கும்போது அங்கேருந்து ஏதாவது ஒரு காக்கா காக்கா ஏதாவது வந்து பறந்து வந்து இங்கே கீழே விழுந்து செத்து போயிருந்துச்சு அப்படின்னா நமக்கு எப்படி தெரியும்? நம்ம உள்ளே வந்தால் தான் தெரியும். ஏற்கனவே நான் வந்து பத்து நாள் ஆயிடுச்சுங்க இதுக்குள்ளே வந்து. இப்போ நான் ஏன் வரேன் அப்படின்னா, இப்போ உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டே அப்படியே எல்லாத்தையும் ஷூட் பண்ணுறேன். எதுக்காகனா நீங்களே பார்த்தாலே தெரியும், இப்போ நம்ம பண்ணையில் வந்து ஏதாவது செத்து போய் இருக்குதா காக்காவோ குருவியோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க எல்லாருமே சொல்கிற விஷயம் வந்து அரசாங்கம் சொல்கிற விஷயம், கோழி பண்ணை வச்சுருக்கவங்க ரொம்ப உஷாராக இருங்க, ஏன்னா வந்து மற்ற பறவைகளோட உங்கள் பறவைகளை வந்து கொண்டு சேர்க்காதீங்க அப்படின்ற மாதிரி. நம்மளோட பண்ணையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காம்பவுண்ட் போட்டு இருக்கிறதுனால வெளியில இருந்த ஆட்களும் யாரும் உள்ளே வரமாட்டாங்க. நானும் அம்மா மட்டும்தான். இதுக்கு வந்து வேலை செய்கிற ஆளுங்கெல்லாம் யாரும் கிடையாது. அதனால நாங்கள் வீட்டை விட்டு வெளில போகிறதே ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பண்ணைக்குள்ளே மற்றவங்க வரதும் கிடையாது. புது பொருள் நான் எப்போவுமே எடுத்துகிட்டு வந்து வைக்க மாட்டேங்க. ஏன் வைக்க மாட்டேன் அப்படின்னா, வெளியிலேருந்து கொண்டு வர பறவைகள்னால நம்ம கோழிங்க ஆரோக்கியமாக இருக்குது, அதுங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வந்துட போகுது அப்படின்றதுனால நான் எப்போவுமே வெளியிலேருந்து எந்த ஒரு பொருளுமே வாங்குறது கிடையாது. இப்போ நம்ம பண்ணையில் இருக்க பொருட்கள் எல்லாமே, அதாவது கோழிங்க எல்லாமே கூட நம்மளா உற்பத்தி பண்ணி நம்ம இன்குபேட்டரில் உற்பத்தி பண்ணி ஒன்று ஒன்றும் அந்த மாதிரி தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம் இல்லைங்களா? அதனால் நான் வெளியிலேருந்து கொண்டு வரலன்றதுனால இப்போ இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் ஒரு தடவை சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னா என்னால் நடக்க முடியாமல் நான் நடந்து வந்துட்டுருக்கேன். இது ஏன் அப்படின்னா, நமக்கு கொடுத்த நம்மளை நம்பி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு கேரக்டர். இப்போ நம்மளை நம்பி வந்து தரமான முட்டை தான் அண்ணா கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நான் பாட்டு வீட்டில் படுத்திருந்து நம்ம கோழிங்களை கழட்டி விட்டுட்டு அந்த கோழிங்க வந்து இங்கே ஏதாவது ஒரு பறவையை சாப்பிட்டுச்சு அப்படின்னா இது பெரிய ப்ராப்ளம். அதாவது நமக்கு மட்டும் இல்லைங்க, அடுத்தவங்களுக்கும் ப்ராப்ளம் தான் இல்லைங்களா? அந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுன்றதுனால தான் நான் எப்போவுமே முன்னாடியே உஷாராக இருக்கேன். ஆனால் இப்போ நம்மலாம் இப்படி யோசிக்கிறோம். இன்றைக்கி நேற்று வந்து பார்த்திங்கன்னா, நான் கொஞ்சோண்டு முழு உளுந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். கருப்பு உளுந்து வாங்கிட்டு வந்து ஊற வச்சு, சரி அது வந்து கஞ்சி பண்ணி கொடுத்தா நல் குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. சரி ஓகே வாங்கின்னு வரலாம் அப்படின்னு நேற்று நைட்டு ஊற வச்சுட்டு இன்றைக்கி காலையில் நான் பார்க்குறேங்க, அதில் வந்து ப்ளூ கலரில் இருக்குது. அப்போது ஒரு உளுந்து கூட வந்து விற்கிறதுல வந்து ஒரு தரமான உளுந்தாக கூட வந்து நம்மளால் எடுக்க முடியல அப்படின்போது வந்து இன்றைக்கி காலையில் நான் ரொம்ப ஷாக் ஆனேன். ஐயோ இந்த உளுந்து கூடவாடா கலப்படம், இது கூட ஒரு கலர் போடுறாங்க அப்படின்போது, நம்ம பண்ணையில் வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து எல்லாருமே நல்ல முட்டை, தரமான முட்டை, இது வந்து இந்த இந்த மாதிரி முட்டை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையின் பேரில் வந்து இந்த முட்டையை வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னா, அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும்ல, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் நடந்துக்கிறேன். இருந்தாலும் நம்மளோட பர்சனல் விஷயத்தை எல்லாமே எடுத்து ஓரங்கட்டிட்டு நம்ம என்ன சொல்கிறது, நம்ம அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ முட்டி வலியிலையும் வந்து நான் ஃபுல்லாகவே சுற்றிட்டு இருக்கேங்க. எதுக்காகனா நம்பிக்கையோடு இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம இப்போ நம்ம பண்ணையை பொறுத்த வரைக்கும் சரி, கோழி பண்ணையை பொறுத்த வரைக்கும் சரி, எதுலேயுமே கலப்படம் கிடையவே கிடையாது. ஈவன் தென்னை மரமாக இருந்தாலும் சரி, இல்லை கோழி முட்டைங்களாக இருந்தாலும் சரி, இல்லை மாமரமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மருந்துமே நான் அடிக்கவே மாட்டேங்க. ஆமாம், ஏன் மருந்தடிச்சு மருந்தடிச்சு தான் மனுஷனோட வாழ்க்கையே கேள்விக்குறி ஆக்கியிருக்காங்கன்னும் போது வந்து நம்ம ஏன் வந்து தரமான மருந்து இல்லாமல் இயற்கையாக இயற்கையாகவே எல்லாமே இயற்கையாகவே வளர்ந்தது தாங்க. இப்போ நான் வந்து க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு பதினஞ்சு நாளாக உடம்பு முடியாமல் நான் ஹாஸ்பிட்டல் கையுமா போயின்ட்டு இருக்கிறதுனால டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க.